அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச காராமணி கத்திரிக்காய் புளிக்குழம்பு பார்க்கலாமா? எங்கள் ஊரில் காராமணியை தட்டாம்பயிறுன்னு தான் சொல்லுவாங்க. தட்டாம்பயிறு புளிக்குழம்புனா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. 75 கிராம் காராமணியை சட்டியில் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கழுவி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு 1 இல்லைன்னா 2 விசில் வச்சு வேக வச்சுக்கோங்க தண்ணி சேர்த்து. அது வெந்ததும் இந்த பக்கம் சட்டியை வச்சு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறமா கடுகும் வெந்தயமும் சேர்த்துக்கோங்க. பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பொன்னிறமாக வேண்டாம், சிவந்து வந்தாலே போதுமானது. 3 பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான குழம்புங்க. புளிக்குழம்பு மசாலா மட்டும் நம்ம வீட்டில் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா இதே 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். இந்த மசாலா புளிக்குழம்பு மீன் குழம்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் மசாலா சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த மசாலா மட்டும் சேர்த்தாலே போதுமானது. இந்த மசாலா இல்லைன்னா 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், அப்புறமா 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு எலுமிச்சை சைஸ் புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. அதோட அப்புறமா உங்கள்கிட்ட எந்த காய்கறி இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். வெண்டைக்காய் கூட சேர்க்கலாம். முருங்கைக்காய் இருந்தால் அதோட முருங்கைக்காவும் சேர்த்துக்கலாம். காய்கறி சேர்த்ததுக்கப்புறமா உப்பு செக் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வேக வச்ச தட்டாம்பயிறு சேர்த்துக்கோங்க. அது நல்லா வெந்திருந்ததுன்னா கடைசியாக சேர்த்துக்கோங்க. இது ஓரளவு தான் வெந்து வந்திருந்தது, அதனால நான் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா காய்கறி வெந்ததுக்கப்புறமா கடைசியாக கூட சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அதாங்க ரொம்ப ரொம்ப ஈஸி. தேங்காய் அரைச்சி சேர்க்கணுன்னா தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டான புளிக்குழம்பு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இது வச்ச நாளோட அதுக்கு அடுத்த நாள் சூடு பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய ஹஸ்பண்டுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச டிஷ் இதுதாங்க. குழம்பு கொதிச்சதுக்கப்புறமா கடைசியாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கிருங்க. புளிக்குழம்புக்கு பீட்ரூட் பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பீட்ரூட் பொரியலோட ரெசிபி போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இவ்வளோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks.